இன்றைய நற்செய்தி மாற்கு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் இரண்டு, இறை வார்த்தைகள் பதிமூன்று முதல் பதினேழு முடிய. இயேசு மீண்டும் கடலோரம் சென்றார். மக்கள் கூட்டத்தினர் எல்லாரும் அவரிடம் வரவே அவர் அவர்களுக்கு கற்பித்தார். பின்பு அங்கிருந்து அவர் சென்றபோது அல்பேயுவின் மகன் லேவி சுங்கச்சாவடியில் அமர்ந்திருந்ததை கண்டார். அவரிடம், என்னை பின்பற்றி வா என்றார். அவரும் எழுந்து இயேசுவை பின்பற்றி சென்றார். பின்பு அவருடைய வீட்டில் பந்தி அமர்ந்திருந்தபோது வரி தண்டுபவர்கள், பாவிகள் ஆகிய பலர் இயேசுவோடும் அவருடைய சீடரோடும் விருந்துண்டனர். ஏனெனில் இவர்களுள் பலர் இயேசுவை பின்பற்றியவர்கள். அவர் பாவிகளோடும் வரி தண்டுபவர்களோடும் உண்பதை பரிசேயரை சார்ந்த மறைநூல் அறிஞர் கண்டு அவருடைய சீடரிடம், இவர் வரி தண்டுபவர்களோடும் பாவிகளோடும் சேர்ந்து உண்பதேன் என்று கேட்டனர். இயேசு இதை கேட்டவுடன் அவர்களை நோக்கி, நோயற் நோயற்றவருக்கல்ல, நோயுற்றவருக்கே மருத்துவர் தேவை. நேர்மையாளர்களை அல்ல, பாவிகளையே அழைக்க வந்தேன் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் thirupali ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பார்க்கிறோம், நேர்மையாளர்களை அல்ல பாவிகளையே அழைக்க வந்தேன் என்று ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார். ஏற்கனவே நேர்மையாளர்களை நேர்மையாளர்களாய் இருப்பவர்களை குறித்து கவலை கொள்ள தேவையில்லை. ஏனென்றால் அவர்கள் சரியான பாதையிலே பயணித்து கொண்டிருக்கிறார்கள். எனவே அவர்களுக்கு இயேசுவின் உதவி இப்பொழுது தேவையில்லை. யாருக்கு இப்பொழுது உடனடியாக உதவி தேவைப்படுகிறது? வழி தவறிப்போன ஆடுகளுக்கு.
பாவத்தில் வீழ்ந்து கிடக்கக்கூடிய மனிதர்களுக்கு. ஏனென்றால் கடவுளுக்கு எல்லோரும் வேண்டும், எல்லோரும் முக்கியமானவர்கள். எனவேதான் தொலைந்து போன ஓர் ஆட்டை எப்படி ஒரு ஆயன் தேடிச் செல்வானோ அதுபோல தொண்ணூற்றி ஒன்பது ஆடுகளை விட்டுவிட்டு அந்த தொலைந்து போன ஒரு ஆட்டிற்கு முக்கியத்துவம் கொடுத்து அந்த ஆயன் தேடுவது போல ஆண்டவர் பாவிகளையும் தேடி வருகிறார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் பாவிகளாகவே இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்பவில்லை. மாறாக நாம் மனம் மாற வேண்டும், மறுபடியும் ஆண்டவருடைய அருளை ஆசீர்வாதத்தை பெற்ற பிள்ளைகளாய் இருக்க வேண்டும் என்று தான் விரும்புகிறார். எனவேதான் நோயுற்றவருக்கே மருத்துவர் தேவை என்று சொன்னார். இன்று நாம் எந்தெந்த நிலைகளிலெல்லாம் தவறு செய்து கொண்டிருக்கிறோம் என்று நம்மையே நாம் கேள்வி கேட்டு பார்ப்போம். குறிப்பாக குடும்ப வாழ்க்கையிலே நாம் எரிச்சலோடு கோபத்தோடு நம்முடைய வீட்டில் உள்ளவர்களை கடினமான வார்த்தைகளை சொல்லி பேசியிருக்கலாம். நமக்கு உரிய கடமைகளை செய்யாமல் இருந்திருக்கலாம். நம்முடைய பிள்ளைகளை பொறுப்போடு வளர்த்தெடுக்காமல் இருந்திருக்கலாம். நாம் பணி செய்யக்கூடிய இடங்களிலே அல்லது நாம் பணி ப பயணம் செய்யக்கூடிய நேரங்களிலே கடவுளுக்கு அவருடைய வார்த்தைக்கு ஏற்றாற் போல மற்றவர்களுக்கு உதவி செய்யாமல் இருந்திருக்கலாம். சோம்பேறித்தனத்தோடு இருந்திருக்கலாம். நம்முடைய வேலைகளை தள்ளி போட்டிருக்கலாம். இப்படியாக நம்முடைய வாழ்க்கைக்கும் ஆண்டவருடைய வார்த்தைக்கும் ஒத்து வராத பல எதிரான காரியங்களை நாம் செய்திருக்கலாம். ஆண்டவரிடத்திலே மனம் மாறி, ஆண்டவரே நான் என்னை சரி செய்து கொள்வேன் என்று சொல்லி நாம் மறுபடியும் கடவுளை தேடி வர வேண்டும். ஆண்டவர் அதற்கான ஆற்றலை நமக்கு கொடுப்பவராய் இருக்கிறார். நம் ஜெபம் கேட்டு நம்மை ஆசீர்வதிக்கக்கூடிய கடவுள் நம்மை கைவிட மாட்டார். எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் எந்தெந்த நிலைகளிலெல்லாம் தவறு செய்து கொண்டிருக்கிறோம் என்பதை அறிந்து அதை சரி செய்து கொள்வோம். இன்னும் அதிகமான அருள் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள முடியும். இந்த உலக மனிதர்கள் நம்மை நாம் செய்யக்கூடிய தவறின் பொருட்டு நம்மை ஒதுக்கி வைப்பார்கள்.
நம்மை கேலி செய்வார்கள், நம்மை ஏளனமாய் பார்ப்பார்கள். ஆனால் ஆண்டவர் அப்படி அல்ல. அவருக்கு நாம் மகனாய் மகளாய் இருப்பதனால் அவர் நாம் தவறு செய்கிற பொழுது, பாவம் செய்கிற பொழுது, ஐயோ நாம் அறியாமல் வீழ்ந்து கிடக்கிறோமே என்று சொல்லி நம்மீது சிறப்பு கவனம் செலுத்தி கரம் கொடுத்து நம்மை தூக்கி விடக்கூடியவராய் இருக்கிறார். எனவேதான் நான் பாவிகளை தேடியே வந்தேன் என்று சொன்னார். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, நம் ஆண்டவர் இயேசுவை போல நாமும் பாவ பலவீனங்களோடு இருக்கக்கூடிய பிள்ளைகளின் மீது கரிசனை கொண்டு, இரக்கம் கொண்டு, பரிவு கொண்டு அவர்கள் மீண்டும் நல்வாழ்வை பெற்றுக்கொள்வதற்கு உதவி செய்ய வேண்டும். ஒரு மனிதன் தவறிலிருந்து தன்னை திருத்திக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் கண்டிப்பு தேவைதான். அதைவிட மேலாக அன்பு தேவைப்படுகிறது. அன்பு அதிகமாய் கொடுக்கப்படுகிற பொழுது மனிதன் மனம் மாறுவதற்கான வாய்ப்பு அதிகமாய் இருக்கிறது. எனவே உங்களுடைய அன்பு வார்த்தைகளால், உங்களுடைய அன்பு செயல்களினால் நல்ல ஒரு மனமாற்றத்திற்கு உங்களுடைய குடும்பத்திலே, நீங்கள் பணி செய்யக்கூடிய இடங்களிலே நீங்கள் ஒரு முன்மாதிரியாக இருங்கள். இறைவன் உங்கள் வழியாக பலரை மீட்பார். உங்கள் வழியாக அவருடைய அன்பை இந்த மண்ணுலகத்திலே நிலைநிறுத்துவார். இயேசுக்கே புகழ். மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. நோயுற்றவருக்கே மருத்துவர் தேவை என்று சொல்லி எங்கள் மருத்துவராய் எங்களை குணப்படுத்தக்கூடியவராய் வரும் ஆண்டவரே இயேசுவே, உம்மை போற்றி புகழ்ந்துமை ஆராதிக்கிறோம். உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும். எங்களோடு எங்கள் வீட்டில் தங்கி எங்களை ஆசீர்வதிக்க வாரும். இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளை, இன்னுமாக எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் நம்பிக்கையோடு ஒப்பு கொடுக்கிறோம். நீரே ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. இயேசு ஆண்டவரே, இதோ இந்த நாளிலே நீர் பாவிகளை தேடியே வந்தேன் என்று சொன்னீரே. இதோ நாங்களும் எங்களுடைய பாவ பலவீனங்களில் வீழ்ந்து கிடக்கிறோம். இதோ அந்த பலவீனங்களிலிருந்து எழுந்து வருவதற்கான ஆற்றலை தாரும்.
சக்கேயுவை போல நல்ல ஒரு மனமாற்றம் எங்களுக்கு வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே இயேசுவே, இதோ நோயாளர்களையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன். நிறைய மருத்துவராகவும் மருந்தாகவும் இருந்த அந்த நோயாளர்களை குணப்படுத்துவீராக. உம்முடைய வல்லமையான திருக்கர அருள் ஆசீர்வாதம் எங்களை ஒவ்வொருவருக்கும் கிடைப்பதாக. ஆவியின் வரங்களினால், கனிகளினால், கொடைகளினால் எங்கள் ஒவ்வொருவரையும் நிரப்பும் ஆண்டவரே. இந்த நாளிலும் கூட எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களை எல்லாம் நினைத்து பார்க்கிறோம். இந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை தாரும் ஆண்டவரே. இன்னும் சிறப்பாக படித்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் ஒப்புக் கொடுக்கிறேன். நிறைய இந்த பிள்ளைகள் கல்வியிலும் ஒழுக்கத்திலும் ஞானத்திலும் சிறந்து வளரும்படியாய் செய்வீராக. குடி போதை நோய்களிலிருந்து, இந்த அடிமைத்தனங்களிலிருந்து உம்முடைய பிள்ளைகளுக்கு மு முழுமையான விடுதலையை தார். எம் இளைய தேச இளைய சகோதர சகோதரிகளை நீரே பாதுகாக்க வேண்டுமாய், எங்கள் சமூகத்தை தூய எந்தவித மது போதை பழக்கமில்லாத சமூகமாய் மீண்டுமாய் நீரே பாதுகாக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, உலக நாடுகளிடையே ஒற்றுமை நிலவ வேண்டும், எங்கும் அமைதி நிலவ வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். உத்தரிக்க நிலையில் இருக்கக்கூடிய ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதல் வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். இந்த நாள் வெற்றியின் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதத்தினாலாய் எங்களுக்கு அமைவதாக. இன்னும் சிறப்பாக திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் நம்பிக்கையோடு காத்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருடைய உள்ளத்தின் விருப்பங்களையும் ஆண்டவரே உம்முடைய திருவுளத்தின்படி நீர் நிறைவேற்றி கொடுப்பீராக. எங்களுடைய பயணங்களில் எந்த விபத்தும் நேராதபடியாய் பாதுகாத்து வழி நடத்த வேண்டுமாய் மீட்பராகிய கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன்.